மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் திராவிட நாயகன் அவர்களின் இந்த நல்லாட்சியில் தமிழகம் மீட்டெடுக்கப்பட்டு கடந்த 2.5 ஆண்டுகளாக மகத்தான வளர்ச்சியை கண்டு 2.5 ஆண்டுகளில் மட்டும் ஏறத்தாழ 3 லட்சம் கோடி முதலீடுகள் வந்து குவிந்தன. அதைத் தொடர்ந்து ஆரம்ப கால முதலிலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் எண்ண ஓட்டங்களில் இருந்த முக்கிய டார்கெட் என்று சொல்லப்போனால் அது பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, அனைவருக்கும் எல்லாம் என்பதுதான். குறிப்பாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் கிராமப்புற பெண்களுக்கு வேலைவாய்ப்பும் உருவாக்குவதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக மிக உன்னிப்பாக கவனித்து அது போன்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதில் மிகுந்த கவனத்துடன் இருந்தார். இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கான பணிகளை குறித்து அவர் முதலில் பேசும்பொழுது கூட இந்த மாநாட்டின் மூலமாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் வளர்ச்சி கிட்ட வேண்டும், அவரது நீண்ட நெடிய தொலைநோக்கு சிந்தனையான $1 ட்ரில்லியன் அந்த கனவை நோக்கி இந்த global investors meet இந்த பயணம் அங்கிருந்து துவங்க வேண்டும் என்று அவர் தெளிவாக இருந்தார். முதல் கட்டமாக பதவியேற்ற பிறகு ஐக்கிய அரபு நாடுகள், சிங்கப்பூர், பிறகு ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கிருக்கும் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து அங்கே நேரில் சென்றார். நேரில் சென்று அங்கிருக்கும் முதலீட்டாளர்களிடம் நேரடியாக உரையாற்றினார். தமிழகத்திற்கு எதற்கு முதலீடுகள் வர வேண்டும், இங்கே வந்தால் உங்களது முதலீடு எப்படி வளரும் என்பதையெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்தார். அதைத் தொடர்ந்து உடனடியாக இங்கே பல முதலீடுகள் வந்தன, உங்களுக்கே நல்லா தெரியும். அந்த முதலீடுகள் இங்கே வந்த பிறகு அது வருவதற்கான அந்த நேரம், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஜப்பான்ல நாங்கள் கையெழுத்திட்டோம். 2 மாதத்தில் மெட்டெக் கம்பெனி ஓம்ரான் வந்து இங்க அவங்க பணியை துவங்கினாங்க, கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனியை நடத்தினாங்க. அந்த வேகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுகிறார். உங்களுக்கே நல்லா தெரியும், இப்ப பெரம்பலூர் மாவட்டத்தில் துவக்கப்பட்ட ஒரு காலனி நிறுவனம் கூட ஒரே ஆண்டுக்குள்ள 365 நாட்களுக்குள் அங்கே கிரவுண்ட் பிரேக்கிங் செரமனி நடந்து அங்கே கட்டுமான வேலைகள் துவங்கி முடிக்கப்பட்டு அந்த காலணிகள் வெளியில மார்க்கெட்டுக்கு போற அளவுக்கு அந்த ஸ்பீட் ஆஃப் எக்ஸிகியூஷன், அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அதை தாண்டி நான் சொன்னதை போல பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி கிட்ட வேண்டும், அனைவருக்கும் எல்லாம் கிட்ட வேண்டும், தமிழகத்தின் எல்லா பகுதிகளுக்கும் வளர்ச்சி கிட்ட வேண்டும், அங்கிருக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர்களது படிப்புக்கு ஏற்ப வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஆகையால் தான் இப்பொழுது நாங்கள் ஈற்று வந்து கொண்டிருக்கும் இந்த முதலீடுகள் எல்லாம் தென் தமிழகத்துக்கும் மேற்கு தமிழகத்துக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் வட தமிழகத்துக்கும் சென்னைக்கும் சேர்த்து அனைத்து பகுதிகளிலும் பரவலாக்கப்பட்ட ஒரு முதலீடுகளாக இந்த முதலீடுகள் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றன. இது முதற்கட்ட பணிதான். எல்லாரும் 5 லட்சம் கோடி பண்ணிடுவீங்களா? 3 லட்சம் கோடி தானே, 4 லட்சம் கோடி தானே, 5 லட்சம் கோடி இல்ல 5.5 லட்சம் கோடி. நீங்க இன்னைக்கு 6,64,180 கோடிக்கான முதலீடுகள் தமிழகத்தில் வந்து குவிந்திருக்கின்றன. திராவிட நாயகன் திராவிட மாடல் அரசு நடத்தும் இந்த தமிழகத்துக்கு இதன் மூலம் 14,54,712 வேலைவாய்ப்புகள் நேரடியாக உருவாக்கப்படும். மொத்தமாக 26,90,657 வேலைவாய்ப்புகள். இன்னும் நாங்கள் வந்து இன்னும் நிறைய வேலைவாய்ப்புகள் இருக்கு. நாங்கள் ரொம்ப கன்சர்வேட்டிவா எடுத்த ஒரு எஸ்டிமேட்டு இவ்வளவு லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றன இங்கே. இதை தாண்டி இந்த முதலீட்டு இன்னும் இந்த பல MOU இன்னைக்கு நிறைய பேர் ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இதை இங்க வந்தவங்க இப்போ தமிழகத்தில் இருக்கும் இந்த வளர்ச்சியை பார்த்து, இப்படிப்பட்ட அபரிவிதமான ஒரு வளர்ச்சியை பார்த்து, இங்க இருக்கிற டேலண்ட்டை பார்த்து, இப்ப நம்ம எவ்வளவு செஷன்லாம் நடத்தினவங்க, அந்த செஷன்ல வந்து கலந்துட்டவங்க பல பேர் வந்து இதை பார்த்துட்டு இப்போ மீண்டும் சில MOU எல்லாம் இன்னும் ட்வீக் பண்றாங்க. ஸோ அதெல்லாம் நாங்க இன்னும் ஆட் பண்ணல. அதெல்லாம் எதிர்வரும் இந்த வாரங்களில் சில புதிய ஒப்பந்தங்களும் வரவிருக்கின்றன என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் இங்கே உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அதை தாண்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 3 நாடுகளுக்கு ஏற்கனவே போயிருக்காரு. இப்ப அடுத்து எங்களை வந்து தாவோஸ்க்கு இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம்க்கு போக சொல்லியிருக்காங்க. இன்னும் 2-3 நாட்கள் அதுக்கு கிளம்ப போறோம். அங்க போய் பல முக்கிய சந்திப்புகள். அவங்க இங்க வந்திருந்தாங்க சில பேர். இவங்க நாங்க இங்க பார்த்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப கான்பிடண்டாக நீங்க வந்து எங்க CEO பாருங்க, எங்க சீஃபை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அந்த மீட்டிங் எல்லாம் இப்போ அங்க செட்டா இருக்கு. ஸோ அந்த மீட்டிங் எல்லாம் அங்க வேற நடக்க போகுது. அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 28ஆம் தேதி ஸ்பெயின் செல்ல உள்ளார். அதற்கு பிறகு ஆஸ்திரேலியா செல்ல உள்ளார். அதற்கு பிறகு அமெரிக்காவுக்கும் ஒரு பிளான் இருக்குது. மீண்டும் அங்கே முதலமைச்சர் அங்க யூஎஸ்க்கு போக வேண்டிய ஒரு வேலையும் இருக்கு. அதுவும் ஒரு முக்கியமான ஒரு முதலீடு அங்கிருந்து வரும் என்று நம்புகிறோம். எனவே இப்படி பல முக்கிய திட்டங்கள் இன்னும் இருக்கின்றன. இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு துவக்கம் தான். இந்த 2 நாட்களில் முடிவதில்லை. இன்னும் பல லட்சம் கோடி முதலீடுகள் தமிழகத்துக்கு நிச்சயமாக வந்து குவிந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி தலைவர் அவர்களின், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நோக்கத்துக்கு ஏற்ப இந்த துறை, தொழில்துறை பாடுபட்டு உழைக்கும். பல லட்சம் வேலைவாய்ப்புகள், படித்த இளைஞர்களுக்கு சிறப்பான வேலைவாய்ப்புகளும் நிச்சயமாக காத்திருக்கு.
சார் முதல்ல சொன்ன மாதிரி நீங்க சொன்ன அச்சீவ்மெண்ட்டை விட, அதாவது நீங்க சொன்ன டார்கெட்டை விட,
Ladies first, ladies first, Dravida model boss.
டார்கெட்டை விட Sir, நீங்க சொன்ன டார்கெட்டை விட 1 லட்சம் அதிகமா இருக்கு.
ஒரே நிமிஷம் லேடிஸ், ஒரே ladies first, ladies first, Dravida model. மொத்தமா 600க்கு மேலமா. இப்ப நீ காலையில வரைக்குமே நிறைய ஆட் ஆயினே இருந்துச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நாங்க எதிர்பார்த்ததை விட இங்க வந்து பேசின பிறகு நிறைய பேர் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நாங்க இவ்வளவுதான் பண்ணலாம்னு வந்தோம். வந்து பார்த்தோமா இங்க இருக்கிற அட்மாஸ்பியர், அவங்க இங்க வந்து இங்க பேசின அந்த பிசினஸ் B2B meetings நடத்தணும் இல்லையா, அதுல நிறைய புதிய முயற்சிகள்லாம் வந்திருக்கு. எனவே இதெல்லாம் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கு. இப்போதைக்கு இது சொல்லியிருக்கோம். நிச்சயமாக ஆமா, அது இது வரைக்கும் ஒரு 631 வந்திருக்கு. பட் இன்னும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார் இப்போ
இப்போ இண்டஸ்ட்ரீஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 3.75 லட்சம் கிட்ட கொண்டு வந்திருக்கோம் நம்ம முதலீடுகள். அதுக்கப்புறம் எனர்ஜியில் வந்திருக்கு. ரினியூவபிள்ஸ்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம கான்சன்ட்ரேட் பண்றோம், உங்களுக்கு நல்லா தெரியும். இது மாதிரி பல துறைகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு பர்டிகுலர் துறையில மட்டும் எக்கச்சக்கமா வரல. எல்லா இடத்துலயும் எல்லா செக்டர் வைஸ்லயும் நம்ம பெரிய டீட்டெயில் இருக்கு. டீட்டெயில் நான் நிச்சயமா கொடுக்குறேன். இன்னும் வந்திருக்கிற டிக்னிட்டரிஸ் ஒரு 4 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள பார்க்கணும்.
சார் நீங்க சொன்ன மாதிரி சார், இப்போ சார் நீங்க சொன்ன டார்கெட்டை விட 1 லட்சம் கோடி அதிகமா பண்ணிருக்கீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா அதை முதல்ல பாராட்டிக்கணும்.
நன்றி நன்றி அப்படின்னு
இப்போ டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நீங்களே சொல்லிட்டு இருப்பீங்க, டெல்டா மாவட்டத்தை வந்து கண்டுகொள்ளாம இருந்த சூழ்நிலை இப்ப வந்து நீங்க ஒரு டெல்டா பகுதியிலிருந்து வந்திருக்கீங்க.
எஸ்,
இப்ப அந்த அங்க வந்து எவ்வளவு கோடி முதலீடு
டெல்டால மட்டுமே கிட்டத்தட்ட, அதாவது மத்திய மண்டலத்துக்கு மட்டுமே ஏறத்தாழ 28,000 கோடிக்கு மேல முதலீடுகள் வந்திருக்கு. அது நிறைய நிறுவனங்கள் வந்திருக்கு. அதுல ஒரு சில நிறுவனங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு கூட ஃபைனலான ஒரு ஆக்ரோ ப்ராசஸிங் நிறுவனமும் இங்க வந்து பேசிட்டு போயிருக்காங்க. சிங்கைக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமும் இங்க பேசியிருக்காங்க இப்போ. அதற்கான இடம் வந்து சரியான இடம், நாங்க 2 சொல்லியிருக்கோம், அவங்க 2 கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இடமெல்லாம் தேர்வு செய்யப்பட்ட பிறகுதான் அந்த MOU எல்லாம் ஃபைனல் ஆகும். நிச்சயமா அதுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி.
அந்த டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் அந்த கொஸ்டின் ஒன்றுதான்டா.
இப்ப நீ நிறைய நிறுவனங்கள், இப்ப நம்ம நான் லெதர் ஃபுட்வேர்ல பாத்தீங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். நான் லெதர் ஃபுட்வேர்ல வந்து தோல் பொருட்கள் அல்லாத காலணி நிறுவனங்களும் நிறைய வந்திருக்காங்க. இப்ப நம்ம வந்து நான் லெதர் ஃபுட்வேருக்கு மிகப்பெரிய கேபிட்டலாவே ஆயிட்டு வரோம். அதை தாண்டி அந்த பக்கம் வெஸ்ட்ல வந்து டாடா பவர் நிறுவனமும் பெரிய கிட்ட ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகள். அவர்கள் எல்லோரும் குறிப்பாக பெண்களை அதிகம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்துக்கு வர நிறுவனங்கள் ஜாஸ்தி. நிறுவனங்கள் வரும்போது இப்போ வந்து நிறைய உலக அளவில் பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு, எவ்வளவு வேலைவாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கறாங்க நிறைய பேர் இல்லையா? அதனால நிறுவனங்களும் வந்து நாங்க வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கும்போது எத்தனை பெண்களுக்கு கொடுக்க முடியும்னு கேக்குறாங்க. அப்போ டேலண்டட் பெண்கள் தேவைப்படுது. இதெல்லாம் சிந்தித்து தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2.5 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவுக்கு பெண்களுக்கான பல புதிய திட்டங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு. இப்போ புதுமை பெண் திட்டமாகட்டும், அவருக்கு இப்ப எல்லா பெண்களுக்கான திட்டங்கள் ஆகட்டும், எல்லாமே வந்து அவர் பெண்களை ஊக்க, நான் முதல்வரிலே மிகப்பெரிய அளவுக்கு பெண்களுக்கான பல வளர்ச்சி திட்டங்கள்லாம் இருக்கு.
கண்காணி கேட்கறியா
எனவே அந்த மாதிரி அப்ஸ்கில் பண்ணும்போது நம்ம யங் யூத்தை வந்து அப்ஸ்கில் பண்ணும்போது அதுல பெண்கள் நிறைய பேர் படிச்சு வராங்க. இப்போ ரிசர்ச் ஜாப்ஸ்லேயே பல பேர் வந்து பிஹெச்டிஸ்ல பல பேர் பெண்கள் கிடைக்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதெல்லாம் அவங்க இப்பதான் உலகத்துல நிறைய தெரியுது. முதல்ல இந்த மாநாடு மூலயமா மிகப்பெரிய அளவுல தமிழகத்தை நாம் மார்க்கெட் செஞ்சிருக்கோம், ரீ பிராண்ட் செஞ்சிருக்கோம். அப்படியே தமிழ்நாட்டை நம்ம ரொம்ப அமைதியான சைலண்டான ஒரு ஷையான ஷை டைப் மாநிலமா நம்ம சொன்னதெல்லாம் பெருசா மாறுதடி சொல்லாம இருந்தோம். இனி அது அப்படி இல்லை. இனி உரக்க சொல்வோம், தமிழகத்தின் வெற்றிகளை உரக்க சொல்வோம் உலகத்துக்கு.
சார், இப்ப போன முறை நடந்த முதலீட்டாளர் மாநாட்டுல என்ன ஆச்சு, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு நேற்றைய தினம்.
சார் நல்ல விஷயம் பேசுறோம், அப்புறம் பேசலாம். வேற
சார்? இப்போ நீங்க சொன்ன மாதிரி டெல்டா மாவட்டத்தில் சொன்னீங்கல்ல, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னா அது ஒவ்வொரு
ஆயிரக்கணக்கான பேருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். நல்லா அது ஒரு நல்ல முக்கியமான அறிவிப்பு இருக்கு. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு. ஆமா, இந்த மாதம் 28 சொல்றாரு. அதுக்கப்புறமா ஆஸ்திரேலியாக்கான ஒரு பிளான் இருக்கு, அதுக்கான தேதி இன்னும் முடிவு பண்ணல.
அந்த குழு சிறப்பு குழு பத்தி சொல்லிருங்க
அதுக்கப்புறம் யூஎஸ்க்கான பிளானும் இருக்கு.
சார். அந்த சிறப்பு குழு
சார், சிறப்பு குழு பத்தி சொல்லுங்க
ஆமா, முதலமைச்சர் கூப்பிட்டாருன்னா போவேன்.
சார், அந்த சிறப்பு குழு பத்தி சொல்லிருங்க சார்.
சார்.
சிறப்பு குழுவை பத்தி சொல்லிருங்க
சிறப்பு குழு பத்தி சொல்லுங்க
போறேன், 28 போறேன்.
சார். சார் முதல்வர் சொன்ன
இந்த இப்ப 14ல இருந்து டாவாஸ்க்கு போறோம். போயிட்டு வந்துட்டு அவரோட எல்லாமே அதிகாரிங்க எல்லாமே.
சார், முதல்வர் சொன்ன அந்த சிறப்பு குழுவை பத்தி, இந்த கண்காணி பத்தி சிறப்பு குழுவை பத்தி சொல்லுங்க சார்.
சார். 6 பேர் கொண்ட சிறப்பு குழு யார் யார்?
சிறப்பு குழு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, அது அவர் தான் சொல்லணும்.
முதல்வர்
சிறப்பு குழு அறிவிச்சு அது நோக்கம் என்னவென்று நான் புரிந்து கொண்டதை சொல்கிறேன்.
இல்ல அந்த
என்ன விஷயம்னா, நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு லைட்டா தொட்டுட்டு வரேன். இதுவரை நடந்த முதலீட்டாளர் மாநாட்டில் எத்தனை சதவீதம் வந்து கிரவுண்ட் ஆச்சு, எத்தனை சதவீதம் ரியலைஸ் ஆச்சு அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு அளவுகோல்.
முதலீட்டு
அதுக்குள்ள நான் ரொம்ப போக விரும்பல, ஏன்னா அது அரசியலுக்குள்ளே இப்போ வேண்டாம் இப்போ நினைக்கிறேன். ஏன்னா நல்லா பாசிட்டிவா பேசுவோம். இந்த மாநாட்டை பொறுத்தவரை எந்த ஒரு முதலீடு வரும்பொழுதும் அது கிரவுண்ட் ஆகி அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேர்ந்து அது வந்து வேலை வாய்ப்புகளா மாறினாதான் நம்மளுக்கு சந்தோஷம். அதுதான் முதலமைச்சர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை அளிக்கும். ஆரம்பத்துல இருந்தே அவர் எங்கிட்ட நம்பரே கேட்கல, எவ்வளவு லட்சம் கொண்டு வரோம், எவ்வளவு லட்சம் கோடி கோடி முதலீடு வரும் தமிழ்நாட்டுக்கு கேட்கல. எத்தனை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு வரும் தான் கேட்டார். அது எந்தெந்த இடத்துக்கு வேலை வாய்ப்பு வரும் தான் கேட்டார். தொடர்ந்து எங்ககிட்ட கேட்ட கேள்வி, ஒரு வாட்டி கூட எங்ககிட்ட வந்து எத்தனை லட்சம் கோடி வரும்னு கேட்கல. தொடர்ந்து எங்ககிட்ட கேட்ட கேள்வி, தென் தமிழகத்துக்கு பண்ணுவியா, டெல்டாக்கு பண்ணுவியா, மேற்கு மண்டலத்துல இடம் கிடச்சி அங்க பண்ண ஆரம்பிச்சிட்டியா, வட தமிழகத்துக்கு என்னெல்லாம், இப்படிதான் கேட்பாரே தவிர எத்தனை லட்சம் கோடி வரும். இப்போ நீங்களாம் தான் தொடர்ந்து வந்து 5 லட்சம் கோடி 5 லட்சம் கோடி, சரி நீங்க சொன்ன எஸ்டிமேட்லாம் தாண்டிட்டோமா? இப்போ அது எதுக்கு சொல்றேன்னா, அவரோட நோக்கம் எண்ண ஓட்டங்கள் எல்லாம் அதை நோக்கி தான் இருக்கு. எப்படிப்பட்ட வேலைவாய்ப்புகள், எந்தெந்த இடத்துல வேலைவாய்ப்புகள்ன்றதான் இருந்துச்சு. அதை வந்து மிகப்பெரிய அளவில் செய்திருக்கோம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நான் சொன்னபடி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சேர்ந்த பிறகு அது எப்படி கிரவுண்ட் பண்றோன்றது முக்கியம். அப்ப கிரவுண்ட் ஆனா அது வந்து வேலைவாய்ப்புகள் வந்து இங்க சேர்ந்து கட்டிடம்லாம் கட்டி ஃபேக்டரி திறந்தாதானே வேலைவாய்ப்பு. எனவே அடுத்த கட்டமாக இப்ப நம்ம கைடன்ஸ் எம்டி எல்லாம் இங்க இருக்காரு, தொடர்ந்து அதை கண்காணித்து வெறும் எம்ஓஏ மட்டும் சைன் பண்ணி போட்டு கை தட்டிட்டு விடாம நேரடியாக களத்தில் நின்று அவர்களோடு நின்று அவர்களுக்கு கிளியரன்ஸ் எல்லாம் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்லாம் உடனுக்குடன் சரியான முறையில் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்து, நீங்களே பார்ப்பீங்க அடுத்த மாதமே ஒரு பெரிய நிறுவனத்தின் கிரவுண்ட் பிரேக் எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த 2 மாசத்துல நான் ஹோப்ஃபுல்லி அடுத்த மாதமே பண்ணுவோன்றதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். சூப்பர் ஃபாஸ்ட் ஸ்பீட்ல, திராவிட நாயகன் ஸ்பீட்ல நாங்க போகணும்னு நினைக்கிறோம். அந்த ஸ்பீட்ல போகும்போது அந்த கிரவுண்டிங் எல்லாம் ஆன பிறகு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும் வரைக்கும் நீங்க ஓயக்கூடாதுன்னு மாண்புமிகு முதலமைச்சர் இப்ப உத்தரவிட்டு போயிருக்காரு. அதுதான் செஞ்சிருக்காரு. அவர் கமிட்டி எல்லாம் சொல்றாரு.
சார் இப்ப
100% கிரவுண்டிங் ஆயிருக்கும் நம்பலாமா சார்?
அவர் செஞ்சிருக்கிறது நீங்க எல்லாம் கையெழுத்து வாங்கிட்டு போன வரைக்கும் சும்மா கம்முன்னு இருக்காதீங்க. அதற்கு பிறகும் நம்ம ஆளுங்களுக்கு நேரடியா வேலை வாய்ப்பு வர வரைக்கும் நீங்க நிறுத்தக்கூடாது. அதை தாண்டியும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவர்களுக்கு சேஃபா இருக்கா, வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல சேஃபா இருக்கா, அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வளருதா அப்படின்றத நீங்க கண்காணிக்கணும், அவர் கூடயே நீங்க நிக்கணும் அப்படின்னு கைடன்ஸ் போன நிறுவனத்தை எல்லாம் அவர் உத்தரவிட்டிருக்கிறார்.
கடந்த காலங்களில் 30ல இருந்து 35% மட்டும்தான் அது செயல் வடிவம் பெற்றுச்சு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களே போட்டாங்க.
இல்ல அதுக்குள்ள நான் போல விட்டுருங்க, அதுக்குள்ள போட்டா
இந்த தடவை 100% எதிர்பார்க்கலாமா சார்?
இல்ல 100%
அது தேவையில்லாத
இல்ல
வருமானம்
அரசியல் ஆகும்.
100% எதிர்பார்க்கலாமா சார்?
சார் இப்ப நேச்சுரல்
நான் சொல்றேன், அதான் சொல்றேன், 100% வந்து எப்பவுமே வந்து நாங்க இந்த சும்மா கதை விட்டு போறதுக்கு இங்க வரல.
அதுக்கு மேல
ஃபேக்ட் அப்படின்னு சொல்றேன். எல்லா நிறுவனங்களுக்கும் நிச்சயமாக அவர்களுக்கு பினான்சியல் க்ளோசர் ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை ஏதாவது இப்போ என்வாயன்மெண்ட் கிளியரன்ஸ் ஏதாவது பிரச்சனை நாங்களும் விட மாட்டோம்.
கண்டிப்பா
ஸோ இந்த மாதிரிலாம் ஜாக்கிரதையாக பார்த்து அடுத்த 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 நல்லா ஜாக்கிரதையாக பார்த்து தான் கூட்டிட்டு வந்திருக்கோம். அதற்கு பிறகும் அவர்களுக்கு பல கட்ட கிளியரன்ஸ் எல்லாம் வாங்கணும். அதெல்லாம் தாண்டின பிறகு அவங்க வரும். என் மனசுல இருக்கிறது ஒரு 70% 75% பண்ணிட்டாங்கன்னா உண்மையாவே மாண்பு முதலமைச்சர்கிட்ட ரொம்ப சந்தோஷமா அந்த அந்த தலைநிமிர்ந்து பேச நினைக்கிறேன். ஆனா 50% தாண்டினாலே மிகப்பெரிய விஷயம்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் எனக்கு ஒரு ஆசை ஒரு 70வது பண்ணணுன்றது
100
சார் இப்ப நேச்சுரல்
எனக்கு ஆசை.
அச்சீவ் பண்ணுங்க.
ரிசோர்ஸ் Petro chemical அந்த மாதிரி ஒரு சார்
Thank you. அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 100% வரதுக்கே வாய்ப்பு இருக்கு. அதை நீங்க சொல்லிட்டு அப்ப அதே பிடிச்சிப்பீங்கன்ற.
இப்ப இந்த பெட்ரோ கெமிக்கல் இந்த மாதிரி ஃபேக்டரிஸ்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி
எதுங்க
சிறு
எம்எஸ்எம்இ டேட்டா இருக்கா?
எம்எஸ்எம்இ 63,070, 6357.
63,000 63,000 வந்து எம்எஸ்எம்இ செக்டர்ல இருக்கு. இப்போ இல்ல ஐடி 22,000 வந்திருக்கு.
ஐடி வந்து 22,000.
பட் இன்னும் ஸ்டார்ட் அப்க்கு நிறைய ஊக்குவிக்கிற விதத்துல நிறைய திட்டங்கள் எல்லாம் இன்னைக்கு அறிவிச்சு.